ராமர் கோவில். அயோத்தி ராமர் கோவிலின் வரலாற்றை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். ஜனவரி 22 நாளைக்கு அயோத்தி திரு மோடி அவர்களால் திறந்து வைக்கப்பட உள்ளது. 70 ஏக்கர் பரப்பளவில் இந்த கோயில் கட்டப்பட்டு உள்ளது. 2000 கோடி ரூபாய் செலவில் பிரம்மாண்டமாக இந்த கோயில் ரெடியாக திறக்கப்பட உள்ளது. 860 அடி நீளம், 265 அடி அகலம், 161 அடி உயரம், 3 அடுக்குகள் கொண்டு ஒவ்வொரு அடுக்கும் 20 அடி உயரம் கொண்டு மிக பிரம்மாண்டமாக இந்த கோயில் கட்டப்பட்டுள்ளது. அடுக்குகளுடன் முதல் அடுக்கில் 160 தூண்களும், இரண்டாவது அடுக்கில் 132 தூண்களும், மூன்றாவது அடுக்கில் 74 தூண்களுடன் மிக பிரம்மாண்டமாக திறக்கப்பட உள்ளது. 57,400 சதுர அடி பரப்பளவில் இந்த கோயில் கட்டப்பட்டு உள்ளது. கோயிலின் மத்தியில் எண்கோண வடிவத்தில் குழந்தை ராமரின் சிலையானது பிரதமர் மோடியால் திறக்கப்பட உள்ளது. 2020 ஆகஸ்ட் 5 இந்த கோயில் திறப்பதற்காக பூமி பூஜை செய்யப்படும் பொழுது 40 கிலோ வெள்ளியில் செங்கல் பிரதமர் மோடியால் வைக்கப்பட்டது. 1989களிலிருந்து இங்கே வாழும் மக்கள் இங்கே ராமர் கோயில் கட்டணும்னு செங்கற்கள் எடுத்துட்டு வராங்க. 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட செங்கற்கள் வைத்து இந்த கோயில் அடிக்கல் நாட்டப்பட்டது. நதிகளிலிருந்து புண்ணிய நீர் கொண்டு வந்து அடிக்கல் நாட்டு விழாவில் உபயோகிக்கப்பட்டது. 2000 கோயில்களின் புனித பிடி மண்கள் கொண்டு வந்து இந்த கோயிலில் பயன்படுத்தப்பட்டது. இவ்வளவு பெரிய பிரம்மாண்ட ராமர் கோயிலின் பின்னாடி உள்ள சர்ச்சை என்ன? சில பிரச்சனைகள் இந்த கோயிலின் பின்னே பின்தொடர்வது எதற்கு? இந்த கோயில் கட்டுவதற்கு எதற்கு இவ்வளவு வருடங்கள் ஆனது? பாபர் மசூதி இருந்த இடத்தில் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பின்னர் இந்த ராமர் கோயில் கட்டப்பட்டது. பாபர் மசூதி 1992 இடிக்கப்பட்டது. ஆனால் அதன் சர்ச்சை இன்று வரை பேசப்படுகிறது. அதன் காரணம் என்ன? மசூதி வெறும் 2.75 ஏக்கரில் மட்டும் இருந்தது. எப்படி அயோத்தியிற்கு 70 ஏக்கர் கிடைத்தது? 528களில் பாபர் மசூதி பாபர் என்ற அரசரால் கட்டப்பட்டது என்று புராண கதைகள் பேசப்படுகிறது. இந்த பாபர் மசூதி ராமர் ஜென்ம பூமி அப்படின்னு சொல்லக்கூடிய ராமர் வாழ்ந்த இடத்தில் ஏற்கனவே இருந்த ராமர் கோயிலை இடித்து அதர் மேல் பாபர் மசூதி கட்டினார் என்று புராண கதைகள் பேசப்படுகிறது. ஆனால் இதற்கான சான்றுகள் எந்த புராண கதையிலும் எந்த கதைகளிலும் சொல்லப்படவில்லை. சில புராண கதைகளில் அவுரங்கசீப் என்ற மன்னர் இந்த கோயிலை கட்டியிருக்கலாம், இந்த கோயிலை இடித்து அதன் மேல் பாபர் மசூதி கட்டியிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. சில புராண கதைகளில் பாபர் இந்த மசூதியை கட்டியிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது.
68இல் வில்லியம் பீச் என்ற ஆங்கில தொல்பொறிவாளர் அந்த இடத்தில் ஒரு சிதைந்த கோட்டை உள்ளது, அதன் மேல் ராமர் ஜென்மஸ்தானம் என்ற பெயர் எழுதப்பட்டுள்ளது என்று அவர் குறிப்பேடுகளில் எழுதியுள்ளார். இது மட்டுமே சான்றுகளாக கிடைத்துள்ளது. அதன் பின் வந்த சில அறிஞர்கள் அந்த கோயிலில் மண்மேடுகள் அமைத்து அதன் மேல் ராமர் சிலையை வைத்து வழிபட்டதாக கூறப்படுகிறது. அங்கே இருந்த ஹனுமான் கோயிலில் உள்ள சில அந்தணர்கள் பாபர் மசூதியை கைப்பற்ற எண்ணி உள்ளே சென்று பிரச்சனை பெரியதாகி இந்து முஸ்லிம் பிரச்சனை என்ற கலவரமாக வெடித்துள்ளது. 2 வருட காலமாக இந்த பிரச்சனை நீடித்துள்ளது. அதன் பின்னர் 1859களில் அங்கே வாழ்ந்த சில இந்துக்கள் அதன் மேல் ஒரு மேடையை உருவாக்கி ராம் சபூத்ரா என்ற பெயரின் மூலம் பாபர் மசூதியின் நுழைவாயிலில் சிறிய மேடை அமைத்து வணங்கி வருகின்றனர். பாபர் மசூதியின் அருகில் சீதா தேவி என்ற அடுக்களையையும் அமைத்து அதையும் வணங்கி வந்துள்ளனர். அந்த சமயத்தில் அங்கே ஆட்சி செய்த ஆங்கிலேய அதிகாரிகள் இதில் பிரச்சனை எதுவும் பெரிதாக வெடிக்காமல் இருக்க பாபர் மசூதியை சுற்றி ஒரு வேலி போட்டு இரண்டாக பிரித்து வைத்துள்ளனர். வேலியின் உள்ளே பாபர் மசூதியும் வேலியின் வெளியே ராமர் கோயிலும் இருந்துள்ளது. 1934இல் ஷாஜஹான்பூரில் பசுவதை நடந்ததாக ஒரு பெரிய கலவரம் வெடித்துள்ளது. இதில் இந்து முஸ்லிம் கலவரமாக மாறி அந்த கலவரத்தில் முதன் முதலாக பாபர் மசூதி சில பகுதிகள் இடிக்கப்படுகிறது. 1949களில் இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்த பின்னர் டிசம்பர் மாதத்தில் மசூதியை சுற்றி 10 நாட்கள் அகில ராமாயண நாடக சபா என்ற ஒரு நிகழ்ச்சி நடத்தப்பட்டுள்ளது. அந்த நிகழ்ச்சி முடிந்த பின்னர் டிசம்பர் 23, 24களில் சில ராமர் சிலையை கொண்டு மசூதியின் மைய பகுதியில் வைத்து விடுகின்றனர். அதன் பின்னர் பிரச்சனை பூதாகரமாக வெடித்துள்ளது. பிரச்சனையை சரி செய்ய அப்போதைய இருந்த அரசு மசூதியை மூடிவிட்டது. 1949இலிருந்து 1986 வரை பாபர் மசூதியானது மூடப்பட்டுள்ளது. 1986இல் ராஜீவ்காந்தி அரசானது பாபர் மசூதியை திறந்து ராமரை வழிபட அனுமதித்தது. சில அரசியல் சூழ்ச்சிகளால் ராஜீவ்காந்தி அரசானது அப்படி செய்தது. ஆனால் அதற்கு அது சாதகமாக அமையவில்லை. 1989இல் பிஜேபி பெரிய கட்சியாக உருவாகியது. 1991இல் ஆட்சி கலைக்கப்பட்டு காங்கிரஸ் பெரிய கட்சியாக ஆட்சி அமைத்து பிஜேபி பெரும்பான்மையாக எதிர்க்கட்சியாக உருவானது. அதன் பின்னர் நிறைய கூட்டங்கள் சேர்க்கப்பட்டு 1992இல் பாபர் மசூதி அழிக்கப்பட்டது. கலவரங்கள் வெடித்தது. இந்தியா முழுவதும் மட்டுமல்லாமல் வெளி நாடுகளிலும் கலவரங்கள் பூகாங்கரமாக வெடித்தது. 2000க்கும் மேற்பட்ட மக்கள் இதில் இறந்து போனார்கள். பிஜேபி இந்த காரணங்களை பயன்படுத்தி இதை சுற்றியுள்ள 70 ஏக்கர் நிலத்தை கைப்பற்றியது.
பிஜேபி ஆட்சி அமைத்த பின்னர் சில இந்திய தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களை பாபர் மசூதியின் உள்ளே சென்று ஆராய்ச்சி செய்ய அனுமதித்தது. இவர்கள் ஆய்வு செய்து சில பொருட்களை அரசாங்கத்திடம் ஒப்படைத்தனர். அதில் பாபர் மசூதியின் தூண்களானது இந்துக்கள் வழிபட்ட கோயில்களின் தடங்களாகவும் சில உருவ பொம்மைகள் உள்ளதாகவும் கண்டெடுத்துள்ளனர். அது மட்டும் இல்லாமல் 10ஆம் கிமு நூற்றாண்டிலே இங்கு வேறு சில இந்து கோயில்களும் உள்ளதாக ஆதாரங்கள் திரட்டப்பட்டன. அதன் பின்னர் ஒரு ராமர் கோயில் இருந்து அதை இடித்து அதன் மேல் பாபர் மசூதி கட்டப்பட்டது என்று உறுதியானது. அதன் பின்னர் நீதிமன்றங்கள் இங்கு ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்று தீர்ப்பு அளிக்கப்பட்டது. இந்த பாபர் மசூதி உள்ள இடத்தை மூன்று பகுதிகளாக பிரித்து ஒன்று பாபர் மசூதிக்கும், ஒன்று ராமர் கோயிலுக்கும், ஒன்று நிர்வாகி மூரா என்ற ஒரு பழங்குடியினருக்கும் கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. அதன் பின்னரும் பிரச்சனை பூதாகரமாக வெடித்து முழு இடமும் ராமர் கோயில் கட்டப்பட அனுமதிக்கப்பட்டது. இப்படிதான் இங்கு அயோத்தியில் ராமர் கோயில் கட்ட அனுமதி பெறப்பட்டது. நாளை அயோத்தியில் ராமர் கோயில் ராமர் ஜென்மஸ்தானம் என்ற இடத்தில் மிக பிரம்மாண்டமாக மோடி அவர்களால் திறக்கப்பட உள்ளது.